Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டில் வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஜாப் ஆஃபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் ஆஃபருக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது. இதில் பேசிக்காகவே எயித்துலேருந்து எனி டிகிரி படித்தவங்களே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா data entry operator, multi tasking staff, இந்த மாதிரி பல விதமான போஸ்ட்டை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு டேரக்ட் இன்டர்வியூ தான் இருக்கும். ஸோ இந்த ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அப்ளை பண்ணி முடிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃப்ரெஷருக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது எந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குது, எவ்வளோ வேக்கண்ட்டை ஃபில் பண்ண போகிறாங்க, எல்லா டீட்டெயிலையும் நம்ம வீடியோக்குள்ளே இப்படி டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் கொடுத்துருக்க அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா இது அப்ளை பண்ணுறதுக்கான கேண்டிடேட்டுக்கான ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஜாப்பு பார்த்தீங்கன்னா டேரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் எடுக்க போகிறாங்க. ஸோ அந்த இன்டர்வியூக்கான அட்ரஸ் பார்த்தீங்கன்னா இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, சத்தியமூர்த்தி ரோட், சேத்பட், சென்னை. ஸோ அதுக்கான டீட்டெயிலாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த அட்ரஸை நோட் பண்ணி வச்சுங்க. இன்டர்வியூ வரும்போது என்னென்னலாம் எடுத்துகிட்டு வரணும் அந்த டீட்டெயிலையும் கொடுத்துருக்குறாங்க. Education qualification certificate, caste community certificate, Aadhaar card, colour passport size photo, so இதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் மற்ற டீட்டெயிலும் கொடுத்துருக்குறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபுல்லாக படித்து பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஏழு விதமான போஸ்டிங் ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஏழாவதாக பார்த்தீங்கன்னா project multi tasking staff helper போஸ்ட்டுக்கு ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா டுவெல்த்து படிச்சிருந்தாலே இந்த ஜாப்புக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த ஜாப்பை எங்கே வேணாலும் ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. உங்களுக்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எட்நூறுரூவா வரையும் கொடுக்க போகிறாங்க. ஸோ வாக்கினுக்கான டேட்டையும் இதில் கொடுத்துருக்குறாங்க, டைமிங் கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்து தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆறாவதாக பார்த்தீங்கன்னா சீனியர் ப்ராஜெக்ட் அசிஸ்டண்ட்டு. ஸோ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு போஸ்ட்டை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. டுவெல்த்து படிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த டைப்ரைட்டிங் கிளாஸ் முடிச்சிருக்கணும், டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. உங்களுக்கான ஏஜ்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சேலரி பார்த்தீங்கன்னா செவன்டீன் தௌசண்ட் பர் மந்த் சொல்லியிருக்கிறாங்க. வித் அதர் அலவன்ஸும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ அதுக்கப்புறமா அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா project data entry operator. So இதுக்கு ஒரு போஸ்ட்டை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. இதுக்கு டுவெல்த்து பாஸ் ஆகியிருந்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா டிஓஇ ஏசிசி ஸோ இன்ஸ்டியூட்டோட ஒரு ரெக்கக்னைஸ்டு இன்ஸ்டியூட்டில் இருக்கிற ஒரு சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கும் டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. அது எம்எஸ் ஆஃபீஸில் இவங்களுக்கு கொஞ்சம் ஸ்கில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. இவங்களுக்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வித் அதர் அலவன்ஸும் இவங்களுக்கும் இருக்கும். இவங்களுக்கான எக்ஸாம் இன்டர்வியூக்கான டேட்டு பார்த்தீங்கன்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தான் இவங்களுக்கும் இன்டர்வியூ நடக்க போகுது. நாலாவதாக பார்த்தீங்கன்னா technical support health assistant. So இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு போஸ்ட்டை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. வித் கேஸ்ட் வைஸாகவும் இதை பிரித்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து டென்த்து ப்ளஸ் டிப்ளமோவுக்கு எடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. வித் டூ இயர்ஸ் வந்து ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அந்த அவங்க படித்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி எயிட் வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான சேலரி வந்து எயிட்டீன் தௌசண்ட் கொடுக்க போகிறாங்க மந்த்லி. இன்டர்வியூக்கான டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ அதுக்கப்புறம் மூணாவதாக பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சப்போர்ட் லெபார்ட்டரி டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு எடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு பார்த்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா மொத்தம் பதிமூணு போஸ்ட்டுக்கு எடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா கேஸ்ட் வைஸாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க, இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவங்களுக்கு வந்து டுவெல்த்து ப்ளஸ் ஃபைவ் இயர்ஸ் வந்து டிப்ளமோவில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு தகவல் வந்திருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எப்படி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் மற்ற டீட்டெயிலாம் கொடுத்துருக்குறாங்க, இல்லை என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத இதை பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ரிசர்ச் சயின்டிஸ்ட், இவங்களுக்கு வந்து எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும், பிஹெச்டி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது இவங்களுக்கு நிறைய விதமான குவாலிஃபிகேஷன் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இவங்களுக்கான ஏஜும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. இவங்களுக்கான சேலரியும் பார்த்தீங்கன்னா எயிட்டி தௌசண்ட் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ரிசர்ச் சயின்டிஸ்ட் டூ, இவங்களுக்கு ரெண்டு போஸ்ட்டை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு அதே மாதிரி எம்பிபிஎஸ் அப்புறம் எம்பிஹெச் பிஹெச்டி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கும் நிறைய விதமான குவாலிஃபிகேஷன் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.